டெல்லியில் இடிக்கப்படும் தமிழர்கள் குடியிருப்பு. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமாக வாழ்ந்துட்டு இருந்த ஒரு தமிழர்கள் குடியிருப்பை இப்போ வந்து உடனே இடித்து தரமட்டமாக்கி அவங்கள வந்து நிர்கதியாக்குறாங்க. அதாவது முந்நூற்றி எழுபது குடும்பங்கள் கிட்டத்தட்ட வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நூற்றி எண்பது பேருக்கு தான் வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இடம் கொடுத்துருக்காங்க. மிச்ச பேர் எங்கே போவாங்க? அதில் ஒரு அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நாலு க தலைமுறையாக நாங்கள் இங்கே தான் இருக்கோம். ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக நாங்கள் இங்கே தான் இருக்கோம். நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் எங்கே போய் வாழ்கிறது? எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது, வீடும் கிடையாது, எங்களை ஒரு நிற்கதியாக்கிட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அழுகுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது அதாவது ஒரு இடத்துல வந்து ஆக்கிரமிப்புக்கு, அதாவது எ எதுக்காக இதை அப்புறப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அங்கே கால்வாயை வந்து இப்போ புனரமைக்கணும், சீர் சீரமைக்கணுங்கிறதுக்காக தான் இது வந்து அமுல்படுத்துகிறாங்க. அதுக்காக இங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சரியான இடத்த நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்தவங்களுக்கு வந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அதை காலி பண்ணணும். அவங்களுக்கு பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள் இருக்குதா, அருகில் இருக்குதா அப்படிங்கிற அந்த வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அவங்க தங்கியிருக்கிற இடத்துக்கும் இப்போ அவங்க போகிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கான். எப்படிங்க வந்து அவங்க வந்து சர்வைவல் பண்ண முடியும்? ரெண்டாவது, அவங்க எங்கெங்கே வேலை பார்த்தாங்கன்னு தெரியாது. இப்போ அந்த இடத்துல போகிற இடத்துல இந்த வேலைகள்லாம் அவங்களுக்கு கிடைக்குமா? இவங்க திருப்பி பழையபடி அவங்க வந்து வாழ்க்கை வந்து வாழ முடியுமா? பள்ளிக்கூடங்கள் மிக முக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இது வந்து சாமானிய மக்களுக்கான அரசு அப்படிலாம் பேசுகிற நம்ம மோடி அரசு வந்து இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்யணும். நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒரு ஒரு குடி பெயர்த்தணும் அப்படின்னாக்க முதல்ல அவங்களுக்கு சரியான இடத்த அமைச்சு கொடுத்து அங்கே வச்சுட்டு அதுக்கு பிறகு அவங்க வாழ்வாதாரங்களை நீங்கள் சரி பண்ணிட்டு தான் நீங்கள் அவங்க வீடை வந்து இடிக்கணும். நீங்கள் எடுத்தோடனே புல்டோசர் வந்து அவங்க எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்கல்ல, புல்டோசர் ஆட்சி புல்டோசர், அது சரியாக தானே இருக்குது. இப்போது ஏற்கனவே கெஜ்ரிவால் ஆட்சி இருந்தது இப்படியா இருந்தது, காங்கிரஸ் ஆட்சி இருந்தது இப்படியா இருந்தது, நல்லா அப்போ நல்லா தானே இருந்தது. இப்போ டெல்லிக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நீங்கள் உங்கள் வேலையை காட்டிட்டீங்கல்ல. இது ஏழைகளுக்கு எளிய மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு நீங்கள் நினச்சா இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும். அதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப வருத்தத்தை நீங்கள் ஏற்படுத்துனீங்கன்னா மக்களோட வருத்தம் நாளைய உங்கள் வெற்றியை வந்து தடை பண்ணும். இது நாங்கள் வந்து மோடி ஆட்சிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறவங்க தான். ஆனால் அதுக்காக நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் ஏற்றுக்கலாம் முடியாது. நீங்கள் தயவு செய்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் நீங்கள் அதை இடிக்கணும். அவங்களோட கண்ணீர் மிக விலை மதிப்பற்றது, அதை எதையும் செய்யும். அதே போல் இங்கே உள்ள முதல்வர்களுக்கும், முதல்வர் எங்கள் ஸ்டாலின் ஐயாவுக்கும் ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இதை வந்து நீங்கள் கையில் எடுத்து இந்த பிரச்சனை நீங்கள் கையில் எடுக்கணும். ஏற்கனவே இலங்கை தமிழர்களை கொண்டு வச்சு நம்ம தமிழ் இனத்தையே அழிக்கிற கூட்டங்கள் வந்து பெருகிக்கிட்டு இருக்குது. இப்போ அதே போல் டெல்லியில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நீங்கள் அங்கே போய் குரல் கொடுத்து அங்கே உள்ள மக்களை வந்து சரியான இடத்துக்கு கொண்டு போய் நீங்கள் வைக்கணும். அதை விடுத்து எங்கேயோ இருக்கிற ஒரு தமிழன் தானே நீங்கள் வேடிக்கை பார்க்காதீங்க. இங்கே உள்ள தமிழ் அமைப்புகள் எல்லாமே இதுக்கு விரைந்து வந்து நீங்கள் செயல்படணும். நன்றி, வணக்கம்.